Welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது box pleated frock stitching தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பேபி ஃப்ராக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரிச் லுக் கொடுக்கும். இந்த ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே அந்த நார்மல் ஃப்ளீட்ஸ்க்கும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா லுக் தரும். ஸோ இது வந்துட்டு பெல்ட் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம். ஸோ இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்துட்டு ஒரு மீட்டர் ஃபேப்ரிக் தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் லைனிங் யூஸ் பண்ணி இதை ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு லைனிங் இல்லாமல் கூட நீங்கள் சில காட்டன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் சில ட்ரெஸ்ஸஸ்க்கு லைனிங் இல்லாமல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடது நான் வந்து சிந்தட்டிக் கிளாத் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து லைனிங் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் மெயின் கிளாத் இருக்கு இல்லைங்களா, மெயின் ஃபேப்ரிக் வந்து கீழே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இதே நம்ம வந்துட்டு கரை பீஸாக எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியதில்லை. ஸோ லைனிங் வந்து நான் கரை பீஸாக எடுத்துருக்கிறதுனால ஜஸ்ட் நான் வந்து அப்படியே வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறேன் ஃபேப்ரிக்கோட மெயின் கிளாத்தோட. ஸோ லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லை நீங்கள் லைனிங் வைக்கல அப்படின்னா டேரெக்டாக வந்து நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சுருங்க. நான் இதில் வந்துட்டு ரெண்டு மெத்தட் இருக்குது. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு இன்ச்சஸாக வந்துட்டு வச்சு வச்சும் நம்ம போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம அளந்து அளந்து வைக்கிறது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்துட்டு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே அந்த எல்லா ஒன் மீட்டர்ஸும் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு நான் மெயின் கிளாத்தில் காமிச்சா உங்களுக்கு வந்து கரெக்டாக விசிபிளாக தெரியாது அப்படிங்கிறதுக்காக நான் லைனிங்கில் ஸ்டிச் பண்ணுறதை உல்ட்டாவாக நான் வந்து காட்டுறேன். ஸோ லைனிங்கில் காமிக்கும்போது இன்னும் கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு புரியும் இல்லைங்களா, அதுக்காக நான் அப்படி வந்து காட்டுறேன். இப்போ நான் வந்துட்டு ஒரு மீட்டர், அதாவது ஒன் இன்ச்சஸ் வந்துட்டு எல்லா இதுக்கும் ப்ளீட்ஸ்க்கு வைக்கிறேன். நீங்கள் டூ இன்ச்சஸ் கூட மா இது இது பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு ஒரு இன்ச்சாகவே தான் இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு இன்ச் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் வரைக்குமே ஒன் இன்ச்சஸில் தான் வைக்கணும். இப்போ நான் அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டும் ஒட்டின மாதிரி இருக்கணும், ஒன்று மேலே ஒன்று இருக்கக்கூடாது ஸ்டிச்சிங் வரும்போது. ஸோ இப்போ நான் ஸ்டிச் பண்ணிட்டேன் சரிங்களா. இப்போ பாருங்கள், இதோட எண்ட் இருக்கு இல்லைங்களா, இப்படி வச்சு நீங்கள் மார்க் பண்ணக்கூடாது. ஸோ ஸ்டார்டிங் இந்த ப்ளீட்ஸோட ஸ்டார்டிங் இப்படி இருக்கக்கூடாது இல்லையா. பாருங்கள், இந்த ஸ்ட்ரீட்டோ ஃப்ளீட்டோட ஸ்டார்டிங் அங்கிருந்து ஒரு இன்ச்சு ஜஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு உள்ளே இருக்கிற ஃபேப்ரிக்கோட நம்மளுக்கு டச் ஆகணும் சரிங்களா. ஒட்டின மாதிரி இருக்கணும், மே உள்ளுக்குள்ளே நல்லா போட்டு திணிக்கக்கூடாது. ஸோ இப்போ பாருங்கள், இதோட எண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு மறுபடியும் இது போய் அந்த நம்ம ஏற்கனவே உள்ளே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோட டச் ஆகணும். ஸோ எகைன் மறுபடியும் இங் இந்த எண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும் ஒரு இன்ச்சுக்கு. இது வந்து இதோட டச் ஆகணும், அவ்வளோதான். ஒன்று வந்து மேலே வந்து டச் ஆகிற மாதிரி அந்த இன்ச்சஸ் மார்க் பண்ணதை வந்து டச் ஆகிற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இன்னொன்று உள்ளே தள்ளுறது வந்து உள்ளே இருக்கிற ஃபேப்ரிக்கோட ஜஸ்ட் டச் ஆகணும், அவ்வளோதான். நம்ம உள்ளே வந்து ரொம்ப எல்லா துணியும் போட்டு உள்ளே எவ்வளோ தூரம் வந்து திணிக்க முடியுமோ அப்படி இது பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக வராது. ஸோ உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணும்னா நான் ஒரு ஒரு இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் இன்னும் இதை விட சிறுசாக வேணும்னா எல்லாமே இப்போ ஸ்டார்டிங்கில் ஒன்று எடுத்திங்கன்னா எண்டு வரைக்கும் ஒன் ஒன் ஒன்னாக தான் எடுக்கணும். இல்லை ஹாஃப் எடுத்திங்கன்னா ஹாஃப் ஹாஃப் ஹாஃப். இது உங்களுக்கு டக்குன்னு முடியணும், இந்த ஃப்ளீட்ஸ் வந்துட்டு ரொம்ப நேரம் வைக்க முடியாது அப்படிங்கும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து டூ வரைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா ரொம்ப பெருசாக தெரியும் உங்களுக்கு.
ஸோ ஒன் வந்துட்டு காமன், சின்ன குழந்தைகளுக்கு ஒன் வச்சா கொஞ்சம் அழகாக இருக்கும். இல்லை டூ கூட நம்ம வைக்கலாம், one and half to two வரைக்கும் வச்சா அழகாக இருக்கும். ஸோ இதே மாதிரி பாருங்கள், ஒன் ஒன் இன்ச்சஸ் வச்சு ஜஸ்ட்டு அந்த எண்டில் வைக்கிறோம், உள்ளே இது டச் ஆகணும், இந்த எண்டில் வச்சுட்டு மேலே டச் ஆகணும், அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் மெயின் கிளாத்தோட மெயின் இதுலேருந்து கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ அந்த மார்க்கிங் வந்து கரெக்டாக தெரியணுங்கிறக்காக வீடியோக்காக தான் நான் வந்துட்டு உள் சைடாக உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே அழகாக இருக்கும். நீங்கள் சிந்தட்டிக்லேயும் இதே மாதிரி தைக்கலாம், இல்லை ஃப்ளோரா ட்ரெஸ்ஸு, இந்த மெயின் அந்த காட்டன் ட்ரெஸ்ஸஸ்ஸு, எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லேயும் இந்த ஸ்டிச் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது மெத்தட் ஒன். ஒவ்வொரு தடவையும் நான் இது மாதிரி இன்ச் டேப் வச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். எனக்கு இது வந்து நீட் ஃபினிஷிங் தர மாதிரி இருந்துச்சு. இன்னும் செகண்ட் மெத்தடை விட எனக்கு இது நீட் ஃபினிஷிங் தர மாதிரி இருந்துச்சு. அதனால நான் இந்த மெத்தட் தான் வந்துட்டு அதிகமாக ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நீங்கள் செகண்ட் மெத்தட் எடுத்துட்டிங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இது நான் ஒவ்வொரு தடவையுமே டேப் வச்சு வச்சு தான் நான் வந்துட்டு அளவெடுத்து இது பண்ணுறேன். எனக்கு இது வந்து நீட் ஃபினிஷிங் கிடைக்கிது. ஸோ இங்கே பாருங்கள், நீட்டாக வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டச் ஆகிருக்கு. நம்ம மேல் சைடும் பார்த்தாலும் அதே மாதிரி இருக்கணும், கீழ் சைடும் அதே மாதிரி இருக்கணும். ஒன்று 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 ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மீட் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஜஸ்ட் டச் ஆகிற மாதிரி இருக்கணும். இதே வந்துட்டு செகண்ட் மெத்தடில் ஒரே தடவையில் டேப் வச்சு அந்த ஒன் இன்ச்சஸ் ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒன்றா அப்படியே ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டைம் சேவிங்காக இருக்கும். நான் உங்களுக்கு அது காட்டுறேன்.
இப்போ இதில் வந்துட்டு நான் எப்படி ஸ்டிச் பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு இது வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம அப்படியே ட்ரெஸ் போடும்போது என்ன ஆகும்னா இந்த ஃப்ளீட்ஸ் வந்து அழகாக தெரியாது. இப்போ நீங்கள் ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் கரெக்டாக அப்படியே ஒட்டின மாதிரி இருக்கும். அது எப்படி இது வரைக்கும் இருக்கும், பெல்ட் சைட் பெல்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, பெல்ட் மாடல். அதுக்கு கீழே உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா கரெக்டாக நிற்கும். ஸோ இப்படி ப்ளெயினாக விட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஃப்ளீட்ஸ் வந்துட்டு நம்ம ஒன் டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் போயிடும். இது எப்போவுமே லைஃப் வந்துட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த ஃப்ளீட்ஸ் அப்படியே இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ நான் அதில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி இது வரைக்கும் வந்துட்டு ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி ஃபஸ்ட்டு இது நீங்கள் ஒட்டி இப்படி மேலே வச்சுலாம் தைக்கக்கூடாது. ஜஸ்ட் இப்படி ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் இந்த நேர் வரும்போது அந்த த்ரீ இன்ச்சஸ்க்கு இப்போ இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வரும்போது இந்த நேரம் கொஞ்சம் சேர்த்துன மாதிரி, ரொம்ப ஒட் ரொம்ப மேலே வைக்கக்கூடாது, கரெக்டான இதில் ஒட்டின மாதிரி தான் இருக்கணும், மேலே வைக்கக்கூடாது. இந்த நேரம் இப்படி வித்தில் கொஞ்சம் ரஃப் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு ரஃப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி மேலே போயிட்டு இப்படி அப்படியே அந்த பா மாதிரி நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த இந்த மாடலே பார்த்தீங்கன்னா பெல்ட் மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த ஃப்ளீட்ஸ் வந்துட்டு எப்போவுமே அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்க்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உட்காராது. நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளீட்ஸ் தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அழகாக பெல்ட் மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும். நான் அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
இப்போது இதுதான் மெத்தட் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடணும். கரெக்டாக அந்த அந்த ஃபஸ்ட்டு ப்ளீட்டோட எண்டுக்கு வந்ததையும் அந்த ஊசியை வந்து நிறுத்திட்டு ஜஸ்ட் ட்ரெஸ்ஸை திருப்பிட்டு நீங்கள் பாருங்கள், த்ரீ இன்ச்சஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த பெல்ட்டோட சைஸ் உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு தெரிஞ்சால் அழகாக இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் த்ரீ இன்ச்சஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த த்ரீ இன்ச்சஸ்க்கு கரெக்டாக வச்சுட்டு அந்த த்ரீ இன்ச்சஸ்க்கு இன்ச் வந்து நம்ம தையல் போட்டுடணும். சரிங்களா? போட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி தான் ஊசியை நிறுத்திடணும். அந்த தேர்ட் இன்ச்சில் நிறுத்திட்டு மறுபடியும் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இதே மாதிரி இப்போ இதில் வந்து கரெக்டாக அது ஒட்டின மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, மேலே ஸ்டிச் பண்ண மாதிரியே தான் கீழேயும் ஜஸ்ட் வச்சுட்டு ஜ ஒரே ஒரு ஒரு ரெண்டு பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம ரஃப் அடிக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் அதே ஸ்டிச்சில் மேலே வந்துடணும். அந்த பக்கத்து ஸ்டிச் வச்சோம் இல்லைங்களா கிளாத்து, அதே மாதிரி இப்போ அதே மாதிரி பாருங்கள், ஜஸ்ட் ஊசியை குத்திட்டேன். அதுக்கப்புறம் கீழே வரணும். கொஞ்சம் கிளாத் வந்துட்டு ப்ராப்பராக பிடிச்சிக்கணும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் அழகாக இருக்கும் ஃபினிஷிங்கு. இந்த மாதிரி ரஃப் அடிச்சுட்டு ஜஸ்ட்டு மெ வெளியில் திருப்பிடணும். இப்போ இதில் பாருங்கள், நான் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு தையலுக்கு மட்டும் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக ரஃப் அடிச்சுட்டு மறுபடியும் மேலே போயிருக்கும். ஸோ அந்த கிளாத் வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கரெக்டாக ஒட்டின மாதிரி தான் வச்சுருக்கேன். இதில் எதுவுமே மேலே ஏறி இருக்காது. ஸோ இதில் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இப் இப்படி தான் வச்சு தைச்சிருக்கேன் நான், இப்படியெல்லாம் வைக்கல. ஸோ நீங்கள் அதே மாதிரி இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க. மேலே வச்சோம் அப்படின்னா ஒவ்வொன்றா இழுத்துக்கிட்டு வர மாதிரி ஆயிரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒட்டின மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாடல் வந்துட்டு நார்மலாக ஃப்ராக்குக்கு மட்டும் இல்லாமல் வெறும் ஸ்கர்ட் மட்டும் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதுவே வந்துட்டு இந்த பெல்ட் மாடல் நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இது நீங்கள் மேலே ஃப்ராக்னா மேலே டாப் கூட இதை பாட்டமாக அட்டாச் பண்ணுவோம். ஸ்கர்ட்னால் இதுக்கு மேலே ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா பெல்ட் மட்டும் வச்சுட்டு எலாஸ்டிக் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணால் போதும். ஒரு மூணு இன்ச்சுக்கு பெல்ட்டுக்கு கட் பண்ணிவிட்டு வித்து வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெல்ட் மட்டும் அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்கர்ட்டாகவும் ஆயிரும். ஸோ இதுவும் இனி ஒரு மாடல் ஆயிரும். ரெண்டெண்ணா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஃபுல்லாக அந்த ஸ்கர்ட் ஃபுல்லாமே இப்படி வந்து ஸ்டிச் பண்ணணும். நான் ஒரு ஒரு இன்ச் வச்சுக்கனால நிறைய ப்ளீட்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு ரெண்டு இன்ச்சுக்கு வந்துட்டு நீங்கள் அகலம் வச்சு அந்த ப்ளீட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக வந்து உங்களுக்கு முடிஞ்சிரும். அவ்வளோதான், லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டேன். ஃபைனல் ஸ்டிச் போட்டாச்சு. இவ்வளோ தான் நம்மளோட ஃபஸ்ட்டு மெத்தடில் நான் இந்த இந்த ரெண்டு மெத்தட்லேயுமே இந்த ஸ்டிச்சிங் கம்பல்சரி நம்ம போடணும். அப்போ தான் இந்த ப்ளீட்டடுக்கு பாக்ஸ் ப்ளீட்டடுக்கு வந்துட்டு ரொம்ப கரெக்டான ஒரு இதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு அதை அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு தெரியாது, நம்ம அந்த ப்ளீட்ஸ் வச்சுருக்கிறதே நம்மளுக்கு வந்து தெரியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி அழகான அந்த அந்த ஸ்டிச் வந்து அழகாக தெரியணும் அப்படிங்கும்போது அந்த ட்ரெஸ்ஸோட லுக் நல்லா தெரியணுங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் த்ரீ இன்ச்சஸ்க்கு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு இது ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு ரெண்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் காமிச்சிட்டேன். இப்போ செகண்ட் மெத்தடுக்கு ஜஸ்ட் நான் அந்த ப்ளீட்டட்ஸ் ப்ளீட்ஸ் மட்டும் காட்டுறேன். ஏன்னா அந்த கீழே ஸ்கொயர் மாதிரி மூணு இன்ச்சுக்கு நம்ம போடுறோம் இல்லைங்களா, அது வந்துட்டு சேம் அதே மாதிரி தான். இந்த ப்ளீட்ஸ் மட்டும் நான் ரெண்டாவது மெத்தட் மட்டும் காமிக்கிறேன். இது உங்களுக்கு வந்துட்டு இது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கும்போது இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக வராது.
ஸோ இது வந்துட்டு நான் இந்த சைடு இருந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட் நான் வந்து ரெண்டு ஸ்டிச் போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச்சாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எல்லா ஃபுல் ஃபேப்ரிக் ஃபுல்லாமே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஒன்று வெளியே ஒன்று உள்ளே அப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இதே மாதிரி அதாவது கரெக்டாக அந்த ஒரு இன்ச்னால் அந்த ஒரு இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கணும். ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மாறிச்சுனா கூட ஒரு ஃப்ளீட்ஸ் வந்துட்டு ஜாஸ்தி கம்மியாக கொஞ்சம் அகலம் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து காமிச்சிரும் உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இது வந்து இன்னும் டைம் சேவிங், சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆனால் ஃபினிஷிங் பண்ணும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நீட்டாக அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு மெத்தட் அளவுக்கான ஃபினிஷிங் இதில் வந்து கிடைக்காத மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு இதை ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். இதில் ஒரே ஒரு பெனிஃபிட், நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம டேப் எடுக்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு நான் ஒரு மீட்ரு ஃபேப்ரிக்கில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபோல்ட் பண்ணிவிட்டு எனக்கு எவ்வளோ லென்த்து தேவையோ அந்த ஸ்கர்ட்டுக்கு அந்த லென்த்தை வச்சு நான் இந்த ஸ்கர்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று frock இதே மெத்தடுக்கு அப்படியே பெல்ட் வச்சு தைச்சிங்க அப்படின்னா இது வந்து ஸ்கர்ட்டாக கூட ஆயிரும். இதுக்கு அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டிச் போட்டிங்கன்னா முடிஞ்சிரும், அவ்வளோதான். நம்மளோட பாக்ஸ் ப்ளீட்டிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள், டிப்ஸு உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.